அனைவருக்கும் முதலுடைய வணக்கத்தை தெரிவித்து திருக்குறள் வா நோக்கி வாழும் உலகெல்லாம் கோ நோக்கி வாழும் குடி என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்கின்ற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கம் குறிப்பாக நம்முடைய எதிர்நாள வரைக்கும் நம்முடைய மாணவ செல்வங்கள் மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய பெருமதித்திற்குரிய ஆசிரியர் திருமங்கள் அவர்களுடைய குற்றா உறவினர்கள் என்று ஏதோ ஏதோ காரணத்திற்காக இந்த மண்ணை விட்டு பிரிவதற்கு நேர்ந்திருக்கலாம் அந்த அனைத்து பிரிந்த உயிர்களையும் என்னுடைய இதயத்தில் ஏந்தி என்னுடைய உரையை ஒரு வேண்டுகோளாக நான் தொடங்க நான் நடமைப்பட்டிருக்கின்றேன் வேண்டுகோள் என்பது வேறு ஒன்றுமல்ல ஒரு பள்ளிக் அமைச்சராக மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த கல்வியாண்டிற்கான அட்மிஷனை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க யார் யாரெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேரக்கூடிய அந்த வயது வந்ததோ உடனடியாக பிள்ளைகளால் மார்ச் ஒன்றாம் தேதியில் நாங்கள் தொடங்க இருக்கின்ற அந்த அட்மிஷனில் நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக மக்களுக்கெல்லாம் மாண்பு முதலமைச்சராக உடன்பிறப்புக்கெல்லாம் தலைவராக கொள்கை எதிரி என்று சொன்னால் த மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்சன் ஆக ஏன் உங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒருவராக வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக தந்தை ஸ்தானத்திலிருந்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை மாணவிய சின்னத்துடைய எதிர்காலத்திற்காக கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற மாணவ சின்னங்கள்லாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கக்கூடிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில தலைவர் என்கிற முறையில் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்மீக வனத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்முக வேளாண் துறை அமைச்சர் நம்முடைய மாண்முக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்முக போக்குவரத்து துறை அமைச்சர் எங்களுடைய பாடல் தலைவர் அண்ணன் லியோனி உள்ளிட்ட எங்களுடைய அரசு உயர் அதிகாரிகள் சட்டமன்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் என்னுடைய பள்ளி குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையில் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கும் வருகை நம்முடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குறிப்பாக வரும்போதே பார்த்தோம் பல தூரத்துல வண்டியா நிறுத்திட்டு காலம்லாம் நம்ம பிள்ளை நல்லா இருக்கிறதுக்காக கால்நடையா நடந்து வந்தீங்க பாத்தீங்களா அந்த கால்நடைக்கு முதல்ல நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு அனைவரும் இங்கே கொண்டுபிடி இருக்கோம் ஏறத்தாழ ஒன்னே கால் லட்சம் பேர் நாங்கள் அடைச்சிருந்தோம் ஆனா ஒன்னே கால் லட்சத்தை

பெருந்தநகர் காமராஜர் நடத்திய பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல நடத்தினார் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நடத்தினார் கிட்டத்தட்ட அந்த தேதி ஒத்து போகிற மாதிரி இன்னைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல முத்தம் கலைஞர் திருச்சி மாநாட்டில் ஐம்பது முழக்கத்தை வழங்கிய நாள் எந்த நாள் என்று சொன்னால் இந்த நாள் தான் இந்த நாளையும் இன்னைக்கு நாம் எல்லாம் ஒன்று கூடி முகம் என்று சொல்லப்பொழுது அன்றைக்கே ஜவஹர்லால் நேரு அவர்களை வைத்து காரைக்குடிலே திருநெல்வேலியிலையும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பள்ளி சேர்ந்து மாநாடு நடத்தி ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க எத்தனை ஆளுமைகள் வந்தாலும் சரி ஒரு முதலமைச்சர் பிள்ளைகளுக்கான சீரை கையில் சுமத்துக்கு வந்தார்னு பார்த்தீங்களா அது வரலாறே பாராட்டக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னாலும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் நம்முடைய சொந்த பந்தத்தில் தாய் இது என்னோட உரிமைன்னு சொல்லி சீர் கொண்டு வருவார் பெற்றவங்க அது தாயாக இருந்தோம் தந்தையாக இது என்னோட கடமைன்னு சொல்லி சீர் கொண்டு வருவாங்க ஆனால் ஒரு மானியத்தோடைய முதலமைச்சர் முதல் முதலமைச்சர் பிள்ளைகளுக்காக சீரு கொண்டு என்று சொன்னோம் அதனுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும்தான் இருக்கின்ற அந்த பெருமை உண்டு ஆக என்ற பேர் பள்ளி கட்டுரை சார்பாக நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் வருவதற்கு முன்பாக பல்வேறு திட்டங்களை பெண்ணை காண்பது மூலமாக நாங்கள் காமிச்சிட்டோம் நாங்கள் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்து கால நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்ட நான் நேரடியாக போய் ஆய்வு செஞ்சுருக்குறேன் அந்த ஆய்வுக்கான ரிப்போர்ட்டை டீட்டெயிலை நான் கொடுக்க முடியுமா என்று நவம்பர் மாதம் கேட்டிங்க அதையும் டிஜிட்டல் கண்டனாக ஒரு ஐ கார்டில் நாங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படி நாங்கள் வளர்ந்து இருக்கின்றோம் அதை தொடர்ந்து நம்முடைய நிகழ்வு நீங்கள் நடத்த வேண்டும் சமீபமாக நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ வெறும் மொழி வெறி என்று நினைக்காதீர்கள் வெறியர்களால் இன்றைக்கு நம்முடைய மொழியை நாம் காக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய தமிழினத்தை சாதிக்கின்ற ஒவ்வொரு தகுதி வாய்ந்த தமிழர்களும் அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எங்களை தலைமையேற்று வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் இருக்கிறவர்கள் இங்கே எந்த கவலையும் இல்லை எந்த பயமும் இல்லை இன்றைக்கு இத்தனை திட்டங்களையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் இந்த பொதுமக்களுக்கு நாங்கள் காட்டுறோம்

பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல அது பெருமையின் அடையாளம் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம் அதற்கு பெற்றவர்கள் ஒத்துழைப்பை நீங்கள் நன்கிட வேண்டும் என்று